வள்ளவிளைக்கும் எனக்கு ரொம்ப பரிச்சயம் உண்டு. வள்ளவிளையில சுனில், அந்த திலீப் ஜோஸ், சுனில், ஆல்பர்ட் என்று நமக்கு நண்பர்கள் உண்டு. என்னுடைய கடலடி என்ற முதல் நாவல் நாகர்கோயிலில் வெளியிடும் போது இவர்கள் அந்த நூலை வாங்குவதற்காக வந்தவர்கள். ஒக்கி புயல் நேரத்தில் நான் அந்த ஒரு வாரம் முழுக்க இந்த வள்ளவிளை மணலில் தான் என்னுடைய பயணங்கள். இத்தனை ஆட்கள், இத்தனை மீனவர்கள் கடலுக்குள் நூற்றி எண்பது முதல் இருநூற்றி பத்து வேகம் கொண்ட காற்றை எதிர்த்து நின்று மூஞ்சி முகமெல்லாம் சின்னாபின்னமாகி உடம்பெல்லாம் பீத்தெறியப்பட்டு சதையெல்லாம் கிழித்தெறியப்பட்ட அந்த ஒக்கி புயல் நேரத்தில் அரசு என்ன செய்தது என்று இப்போதைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவங்க வந்துட்டு மீனவர்கள் எல்லாம் கடலுக்குள்ள ரொம்ப சுகமா இருக்கிறாங்க, நீங்க பொய் சொல்றீங்க, தேவையில்லாம பதட்டத்தை உருவாக்குறீங்கன்னு சொல்லும் போது புதிய தலைமுறை என்னிடம் பேட்டி எடுக்கும் போது ஒருத்தன் வரல அப்படின்னு நான் சொன்ன அந்த பதில் ஒருத்தரும் வரையில என்ற ஒரு குறும்படம் எடுக்க வைத்தது. நியூஸ் பதினெட்டு குணசேகரனை கொண்டு வந்து வள்ளவிளை கோயிலின் முன்பக்கம் இருக்கக்கூடிய கடற்கரையிலே மக்களோடு அந்த நேரலையில் ஒளிபரப்பியதையும், நியூஸ் செவன் என்ற ஒரு தொலைக்காட்சி செந்தில்வேல் என்பவர் வந்து நேரடியாக வந்து இங்கே புதிய தலைமுறை இது போன்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள் ஸ்டுடியோவில் இருந்து வெளியே வந்து கடற்கரைகளில் தங்களுடைய நேரலையை ஏற்படுத்திய அந்த நேரத்தில் வள்ளவிளையோடு நான் ரொம்ப நெருக்கம். என்னுடைய ஒக்கி புயலும் நோக்கா செயலும் என்ற புத்தகம் வள்ளவிளையில் தான் வெளியிட்டோம்.
ஆ ஆ எதுல
அதில் நானும் வள்ளவிளை கிறிஸ்டோபர் ஆஞ்சனியும் சேர்ந்து எழுதியிருந்த புத்தகம்.
எந்த இடத்துல?
அதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் பிஷப் சூசபாக்கியம் அந்த புத்தகத்தை வெளியிட திலீப் ஜோஸ் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டார்.
ஆ.
அந்த புத்தகத்தை எல்லாம் கொண்டு இறைமந்துறை முதல் நீரோடி வரை உள்ள எல்லா ஊர்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் சாமியாருடைய மேடைகளிலும் கொண்டு போய் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள் என்று சொன்னோம். எங்களிடமிருந்து இலவசமாக வாங்கினார்களே தவிர அதற்கு மேல் அந்த புத்தகத்தை அவர்கள் வாங்குவதற்கு தயாராக இல்லை.
பாதிரியார்களை பற்றி ஆர் எஸ் எஸ் காரர்கள் மிக மோசமாக, இந்த பாவாடை சாமிகளுக்கு இங்க என்ன வேலை, இயேசுவே எங்களை ரட்சியும், இயேசுவே எங்கள் மீட்பரெல்லாம் கத்துறீங்கல்ல, உங்களை அவர் மீட்பாரு, சாவுங்கடா அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் காரர்கள் பதிவிட்ட போது, இப்ப வயநாட்டுல பண்ணாங்கல்ல, வயநாடு ஒரு பாகிஸ்தானாக மாறிக்கொண்டிருக்கு, சாவுங்கடா, இது ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்த தண்டனை அப்படின்னு சொல்லி வயநாட்டில் அந்த நிலச்சரிவில் இறந்த மக்களை கேலி செய்த அதே ஆர் எஸ் எஸ் கும்பல் நாம் ஒக்கி புயலிலே இருநூற்றி நான்கு மீனவர்களை பலி கொடுத்த அந்த நேரத்தில் சாவுங்கடா அப்படின்னு சொல்லி பதிவிட்ட நேரத்தில் ஏன் குருக்கள் அங்கு நிற்கிறார்கள் என்றால், அவர்களுடைய சகோதரன், அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய தம்பி, அவர்களுடைய மச்சான் மாமா எல்லாம் கடல்ல கிடக்கும் போது சாமியார்கள் ஏன் கரையில நிற்காம அவர்களுக்காக பேசாம வேற யாருக்காக பேசுவார்கள் என்று குருக்களுக்காக வலிந்து பேசிய அந்த நூலை பற்றி நூலை எடுத்து படிப்பதற்கு கூட குருக்கள் தயாராக இல்லை. அப்ப நம்முடைய வரலாறு எங்கிருந்து தொடங்குகிறது, எங்க போய் முடிய போகும், இதைத்தான் நாம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. நூல்கள் வருகிறது, ஆவணங்கள் வருகிறது, நாம் படிக்கவில்லை என்றால் கடலோரத்துல இப்போ ஒரு பேச்சு இருக்கு, கடற்கரை மக்கள் நூல்கள் படிக்கிறதுல அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. சன் டிவி, விஜய் டிவி முன்னால உட்கார்ந்துகிட்டு சீரியல் பார்க்கிறது, குடும்ப ஜபமாலைக்கு கூட நேரம் இல்லை. விளம்பர இடைவேளை போடும் போதுதான் உள்ள போய் மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுமா, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா, அந்த இடைவேளை பத்து நிமிஷத்துக்குள்ளால அந்த சாப்பாட்டு வேலைகளை முடிச்சுக்கிட்டு அவ செத்தாளா அல்லது ரெண்டு மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றா, இந்த மாமியார் என்ன துரோகம் பண்றான்னு விஷயங்களை பார்க்கறதுல கவனமா இருக்கிறாங்க. படிப்புக்கும் இவர்களுக்கும் வாசிப்புக்கும் கடலோடிகளுக்கும் கடற்கரை மக்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி விட்டிருக்கிறோம் என்றால் நாம் எங்கே தவறி இருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். நம்முடைய பெருமைகளை பேசுவதற்காக வருகின்ற நூல்களை கூட நாம் படிப்பதற்கு தயாரே தயாரில்லை என்றால், எங்கிருந்தோ திருப்பத்தூரில் இருந்து வரக்கூடிய ராதாகிருஷ்ணனும் தேனியிலிருந்து வரக்கூடிய நண்பர் பேர் என்ன, பிரபு, இவர்கள் படித்து இந்த சமூகத்தை பற்றி சிலாகித்து பேசும்போது மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு மிகப்பெரிய சக்தி கொண்ட இயேசுநாதரே மனிதர்களை பிடிப்பதற்காக சுட்டிக்காட்டிய அந்த மீனவன் அவன் வாசிக்கிறது இல்லைன்னா எங்க போய் முடியும்?
நம்ம அதுக்குதான் இப்போ வரக்கூடிய எட்டாம் தேதி மாதா திருவிழா பெருநாள்ல ஒரு புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழா நடத்தலாம்னு ஃபாதர்ட்ட வந்து கேட்டோம். ஃபாதர் நல்ல ஒரு ஆலோசனை சொன்னார். இப்ப புத்தக திருவிழா நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை பெருவிழாவில் நடத்தினா மக்கள் எல்லாம் பெருவிழாவில் பலகாரம் போடுறதுக்கும் சமபந்தி சாப்பிடுறதுக்கும் சாப்பாட்டு விஷயத்திலையும் விருந்தினர்களை கவனிக்கிறதுலையும் அவர்கள் மும்முரமாக இருப்பார்கள். அதனால நாம இப்ப நடத்தினா புத்தக கண்காட்சிக்கு யாருமே வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அதனால எட்டாம் திருவிழா பதினஞ்சாம் தேதி மறைக்கல்வி மாணவர்கள் ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த மறைக்கல்வி மாணவர்களும் அவருடைய பெற்றோர்களும் சபையார்களுமாக வந்து அந்த புத்தக திருவிழாவை நடத்துவதற்கு பதினைந்தாம் தேதி நம்முடைய ஃபாதர் தோமி டோமி தோமாஸ் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அப்ப புத்தகத்தை கொண்டு வருவோம். புத்தக திருவிழா இப்படிதான் நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் பத்தாம் திருவிழாவில ஒரு புத்தக திருவிழா இப்படி கொண்டு போய் கடற்கரைகள்ல இப்ப பாருங்க, வள்ளத்துல பள்ளத்துல ஒரு புத்தக திருவிழா நடத்தணும். நாலு லட்சம் ரூபாய்க்கு புத்தகம் விற்பனையாச்சு. குளச்சல்ல ஒரு பத்து நாள் திருவிழாவில பத்தாம் திருவிழா அந்த இதுல ஒரு புத்தக திருவிழா நடத்தணும். ஒரு நாள் மூணரை லட்சம் ரூபாய்க்கு புத்தக விற்பனையாச்சு. குறும்பனையில நடத்தணும். இப்படி பல ஊர்களில் இப்ப திருவிழா நடக்கக்கூடிய ஊர்கள்ல எல்லாம் புத்தக திருவிழா என்று ஒன்றை கொண்டு வந்து நம்முடைய புத்தகங்களும் அதில் அடக்கம். முப்பதுக்கு மேற்பட்ட கடற்கரை மீனவர்கள் எழுதிய நூறுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் இப்போது நம்முடைய இருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? நான் முப்பத்தெட்டு புக் எழுதியிருக்கிறேன். என்னுடைய நூல்களில் எதையாவது ஒன்றை யாராவது வாசித்திருப்பீர்களா? ஜென்சிதாஸ் இருக்கிறாரு, அவரு இந்த நேதாஜி படிப்பகத்தினுடைய பொறுப்பாளர். இவங்கெல்லாம் புத்தகங்களை, நெய்தல் புத்தகங்களை எடுத்து டிஸ்பிளேல வச்சிருக்கிறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் இது பரவலாக்கம் செய்யப்படுகிறதா என்றால் அதற்கான முயற்சிகள் தான் இந்த புத்தக திருவிழா. இதில் இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அந்த புத்தக திருவிழாவிற்கு வர வேண்டும். இந்த புத்தக திருவிழாவை கொண்டாட வேண்டும். இதில் நாம் வாங்கக்கூடிய புத்தகங்கள் நம்முடைய நெய்தல் சார்ந்த இலக்கியங்களை சொல்லக்கூடிய, ஆவணங்களை சொல்லக்கூடிய புத்தகங்களாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நான் சமீபத்தில் கேரளாவில் சென்றிருந்த போது போக்குவரத்து துறை அமைச்சர் ஆண்டனி ராஜ் அவர்களை சந்தித்தேன். அவர் பேசிட்டு இருக்கும் போது சொல்றாரு, என்னுடைய அம்மா ஒரு வள்ளல், அம்மாவுக்கு பேரு லூர்தம்மா. ஆண்டனி ராஜ் என்ற கேரள அரசினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர், அவருக்கு பூந்துறை என்று நினைக்கிறேன் அவருக்கு ஊரு. ஆனால் அவர் பெருமையோடு சொல்கிறார், நானும் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், எனக்கு அம்மா ஊரு வல்லவ, அம்மாவுக்கு பேரு லூர்தம்மா. மிக பெருமையாக இருந்தது.
நீரோடியைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி, அவருடைய பேர் என்ன? எஸ்எல்பின். அவருக்கு அடுத்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வள்ளவிளையைச் சேர்ந்த அலெக்சாண்டர். எத்தனை பேர் கொண்டாடி இருக்கிறோம்? நமக்கான பெருமைகளை எத்தனை பேர் அதை பதிவு செய்திருக்கிறோம்? எனக்கு அதிகமான நண்பர்கள் வள்ளவிளையில் இருக்கிறார்கள். கிறிஸ்டோபர் ஆண்டனி என்னோடு தினமும் தொலைபேசியில் பேசுவார். அவருடைய வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் வருவார். கோயில் திருவிழா அப்போ திலீப் தலைவர் பங்கு பேரவை, சுனில் சபரியார் செயலாளர், ஊர் திருவிழாவுக்கு நீங்களும் வரணும்னு கூப்பிடுறாங்க. குறும்பனையிலிருந்து நான் வருகிறேன். அதுபோன்று ஒக்கி புயல் முதலாண்டு நினைவு தினத்தில் நசரேன் பிஷப், கோட்டாறு பிஷப் வரும்போது நீங்க கண்டிப்பா வரணும்னு கூப்பிடுறாங்க. இப்ப மிகப்பெரிய ஆபத்து ஒன்று வருகிறது. கடற்கரையில் மிட கீழ்மிடாலம் ஏ, மிடாலம் பி, வினயம் புத்தந்துறை, ஏழு தேசம், கொல்லங்கோடு ஏ பி என்று குறும்பனையிலிருந்து நீரோடி வரை இருக்கக்கூடிய கடற்கரையில் கனிம மணல்களை எடுப்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒன்றாம் தேதி, பத்தாவது மாசம் ஒன்றாம் தேதி அரசு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி இருக்கிறார், நடத்த இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆபத்து ஏற்கனவே அந்த ரெண்டு மூணு ஊர்ல, சின்ன விளம், பெரிய விளம், புதூர், கொட்டில்பாடு இந்த பகுதிகளில் மணல் எடுத்ததுக்கே எத்தனை ஊர்களினுடைய கடல் கடற்கரை அழிந்து வீடுகள் கடலுக்குள் சென்று அதிலிருந்து எடுக்கக்கூடிய கனிமங்களினால், அதிலிருந்து ஏற்படக்கூடிய கதிரியக்கங்களினால் கொத்து கொத்தாக கடற்கரை மக்கள் புற்றுநோயில் செத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் இன்னும் குறும்பனையிலிருந்து நீரோடி வரை இருக்கின்ற கடற்கரை கிராமங்களில் கனிம மணல்களை எடுப்பதற்கான ஒரு முயற்சியை கார்ப்பரேட் கம்பெனிகளுடன் சேர்ந்து இந்திய அரிய மணலாலை எடுக்கிறது என்றால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பணியை நாம் செய்தாக வேண்டும். சுனில் சவேரியார் அதற்கு எல்லா ஊர் எட்டு ஊரில் உள்ள பங்கு தந்தையரிடமும் பேசியிருக்கிறார்கள். பதினாலாம் தேதி அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் கூட நடத்துவதற்காக முடிவு செய்திருக்கிறார்கள். நாம் எங்கிருக்கிறோம்? நம்முடைய வரலாறுகள் எங்கிருக்கிறது? சரக்கு பெட்டக மாற்றுமுனைய துறைமுகம் என்று ஒன்று வந்தபோது சமவெளி சமூகத்தில் இருந்தவர்கள் எனக்கு நிலத்தினுடைய விலையேறும், நாலு வழி சாலை வந்தா ரெண்டு பக்கமும் நான் போட்டிருக்கக்கூடிய நிலங்களினுடைய மதிப்பு கூடும், என்னுடைய பிள்ளைகளுக்கு அங்கே சரக்கு பெட்டக மாற்று முனையத்தில் வேலை கிடைக்கும், லட்ச ரூபாய் சம்பளம் கிடைக்கும், எனக்கு ஜல்லி கான்ட்ராக்ட் கிடைக்கும், எனக்கு கம்பி கான்ட்ராக்ட் கிடைக்கும், எனக்கு சிமெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும் என்று சமவெளி சமூகத்தில் இருந்த அதிகார வர்க்கத்தினர் அதை ஆதரித்த போது நெஞ்சை நிமிர்த்தி நின்று கடலோடிகள் இந்த சரக்கு பெட்டக மாற்று முனைய துறைமுகத்தை வரவிடாமல் தடுத்து இரண்டு ஆண்டுகள் போராடி விரட்டி அடித்த அனுபவம். இந்த வரலாறு எங்க? நான் இணையம் காக்க இணைவோம் என்று புத்தகம் எழுதினேன். இந்த இணையத்திலிருந்து இந்த துறைமுகத்தை கன்னியாகுமரிக்கு கொண்டு போன போது அங்கு ஓராண்டு போராட்டம் நடத்திய அனுபவங்களை கன்னியாகுமரி காக்க களம் காண்போம் என்று ஒரு புத்தகம் எழுதினேன். டெல்லியிலே விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது கீழமணக்குடியிலே விவசாயிகளும் மீனவர்களும் சேர்ந்து டெல்லியில் இருந்த விவசாய தலைவர்களை அழைத்து வந்து இங்கே கீழமணக்குடியில் நடத்தப்பட்ட அந்த போராட்டத்தை வைத்து சரக்கு பெட்டக துறைமுகம் தாங்குமா மாவட்டம் என்று புத்தகம் எழுதினேன். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் அதை படிச்சுட்டு இது மீனவன் என்று நெஞ்சில் அடிச்சுட்டு இது எங்களுடைய சாதனை, இந்த மக்கள் வாழக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தை பாலைவனமாக்க துடித்த ஒரு வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில் வந்த பகாசுர திட்டத்தை விரட்டி அடித்தது மீனவர்கள் தான் என்று சொன்ன வரலாறை எத்தனை பேர் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு சொல்ல தயாராக இருக்கிறோம்? எத்தனை பேர் படித்திருக்கிறோம்? அந்த தவக்கால நேரத்துல பெரிய வெள்ளி எனக்கு அங்கிருந்து நீரோடியிலிருந்து இப்ப நான் இந்த புத்தகத்துல பாக்குறேன், அந்த தூம்பா கட்டி இயேசுநாதரை அதுல படுக்க வச்சுக்கிட்டு தூம்பா அந்த பாடல்களை பாடி ஒப்பாரி பாடல்களை பாடிக்கொண்டு அதுல செல்வராஜ் சன்னின்னு இப்பவும் ஆட்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இங்க இருக்கிறீங்களோ என்று தெரியல, எனக்கு பார்க்கணும் அவங்கள. அவங்களுடைய ஒப்பாரி பாடல்களை நான் பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா ஏற்கனவே சின்ன துறையில ஒரு லிங்கனுடைய அடக்கத்துக்கு வந்த போது அங்கு ஒருவர் அந்த அடக்க நேரத்துல இறைவா இவராத்துமத்து கருள் கூர்வீர் அப்படின்னு ஒரு பாட்டை பாடும்போது உண்மையிலேயே மனம் கலங்கி போய் அதை நான் என்னுடைய மொபைல்ல பதிவு செய்து அதை என்னுடைய அடுத்த அந்த முடுதம் பாய் என்ற நாவலில் அந்த அத்தனை பாட்டையும் பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் அவரையும் சந்திக்க வேண்டும். செல்வராஜ் சன்னி போன்றவர்களை சந்தித்து அந்த ஒப்பாரி பாடல்களை நான் பதிவு செய்ய வேண்டும். இவங்களுக்கு பிறகு அங்கு வேற யாரும் இல்லை.
ஆவணப்பட சகாய சுசி சொன்னது போல பெரியவங்க அவர்கிட்ட இருந்து நான் அந்த வரலாறை கேட்டு வர்றதுக்குள்ளால எனக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்தேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அவர் இறந்து போயிட்டாரு. அப்ப இனி வரலாறு நான் ஏறத்தை தேடி கண்டுபிடிக்கிறது. இப்ப அந்த வகையில நான் இறைமணி சாகரிடமும் பேசியிருக்கிறேன். இது போன்று ஏழேழோ பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், முஸ்கு பாடல்கள், இறந்த நேரத்தில் பாடக்கூடிய பாடல்களை எல்லாம் பதிவு செய்து அதை இந்த தொல்காப்பியத்துக்கு நிகரான ஒரு பாடல் என்று நாம் நிரூபிக்க முடியும். ஆனால் நாம வெறும் வாய்மொழியா பேசிக்கிட்டு கடந்து போயிட்டு இருக்கோம். இப்ப இதை இந்த புத்தகத்தில் நான் பார்த்தேன். அப்போ நம்முடைய வரலாறுகள் இந்த தேசத்தை காப்பதற்கு, இந்த மாவட்டத்தை காப்பதற்காக நாமே களத்தில் நின்று போராடிய போராட்ட அனுபவங்களை நாம் தானையா படிக்கணும். நீங்கள் தானே வாசிக்க வேண்டும். நாங்களே எழுதிட்டு நாங்களே தோள்ல சுமந்துட்டு தெரு தெருவா கூவி விற்பனை பண்ணாலும் வாங்குவதற்கு ஆள் இல்லை என்றால் உங்களுக்கு வேற வேலை இல்லை, சும்மா எழுதி நடக்காது, அது ஒரு பைத்தியம் போல அப்படின்னு சொல்லிட்டு நாம கடந்து போறோம். ஆனால் ஒவ்வொரு இப்ப அவர் சொன்னார்ல, அடுத்து ஒரு திருமணம் செய்தார் இலக்கியா வேணி, அதுல மூன்று பிள்ளைகள் பிறந்தது. ஒவ்வொரு குழந்தையையும் பெற்றெடுப்பதற்கான பிரசவ வலி இருக்கிறது. இந்த பிரசவ வலியை நாங்க படுறோம். அதை விற்பனை செய்வதற்கும் நாங்க இன்னொரு வழிபடணுமா? இப்படி நிறைய எழுத்தாளர்கள் காணாம போயிருக்கிறாங்க. நிறைய எழுத்தாளர்கள் அவங்க புக்கு ஒரு ஐநூறு காப்பி அடிச்சா எப்படி ஒரு இருபத்தையாயிரம் ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவாகும். அந்த காப்பியில மொத்தமும் பரட்ல கிடக்குதுன்னா அவன் அடுத்து எங்க எழுதுவான்? அப்போ நாம் படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய சமூகம் அறிவு சார்ந்த தளத்தில் இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த நூலிலே நண்பர் வள்ளவிளை சுனில் பதிவு செய்திருக்கிறார். நான் நிறைய பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் பேசின அந்த மீனவர்களுக்கு தடை காலம் அறுபது நாள் தடை காலத்துல இருபத்தொன்னாயிரம் ரூபாய் கொடுக்கணும் போன மீனவர் குறைதீர்ப்பு கூட்டத்துல இதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப நம்ம ஆட்களுக்கு ஐயாயிரம் ரூபாய எட்டாயிரம் ரூபாய உயர்த்தியாச்சு, இது பேராசை இல்லையா இருபத்தொன்னாயிரம் அப்படின்னு கேட்கறது. நான் கலெக்டருக்கு புரிய வச்சேன். அவர் என்னுடைய பெயரை போட்டு மீனவர் குறைதீர்ப்பு கூட்டத்தில் நான் பேசுனது அதுல பத்திரிகையில வந்த செய்தியையும் எடுத்து போட்டிருக்காரு. ரொம்ப நன்றி சுனில். இதை கடந்த மீனவர் குறைதீர்ப்பு கூட்டத்தில் பேசும்போது நாம் வைத்த விஷயம், மீனவர்கள் கடலில் காணாமல் போனால் அவர்கள் திரும்பி வருவது வரை அந்த குடும்பத்தினுடைய தினப்படி இருநூற்றி ஐம்பது ரூபாய் கடந்த ஆட்சியினர். அவர்கள் திரும்பி வருவது வரை தினசரி இருநூத்தி ஐம்பது ரூபாயாக இருந்த படியை முன்னூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தியது இந்த அரசு.
அப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபா தினசரி அவங்க குடும்பம், அவருக்கு மீன் பிடிக்க கடலுக்கு போயிருக்கிறாரு, அவர் கொண்டு வரக்கூடிய வருமானத்துல தான் பிழைக்க முடியும்னு இருக்கக்கூடிய கரையில இருக்கக்கூடிய குடும்பம், அவருடைய வருமானம் இல்லாததுனால நிர்கதியா நிற்கிறதுனால அந்த குடும்பம் வாழ்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு, குழந்தைகளுக்கு பால் வாங்குறதுக்கு உட்பட உள்ள விஷயத்துக்கு அரசாங்கம் ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா, அது நாக்கு வலிக்க கூட காணாது, அதை முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குது. இதை அரசு அவ்வப்போது வெளியிடுறாங்கல்ல, இந்த நாளையிலிருந்து பதினேழாம் தேதி வரை நாற்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்றடிக்கும், மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம், மறு அறிவிப்பு வரும் வரை. மறு அறிவிப்பு சொல்ல மாட்டான். அடுத்து பதினேழாம் தேதி ஒரு அறிவிப்பு வரும், நாளை முதல் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், மறு அறிவிப்பு வரும் வரை. இப்படி ஒரு மாசத்துல பத்து தடவை இந்த இந்த மாதிரி சொல்றான். அப்ப நீ தொழிலுக்கு போக வேண்டாம்னு சொல்றேன்னா, நான் கரையில இருக்கிறேன்னா என் குடும்பம் பிழைக்கணும் இல்ல. காணாம போறவனுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கறத நீ கரையில உட்கார வச்சிருக்கிறவனுக்கு கொடுக்கணும் இல்ல. இதை கலெக்டரிடம் சொன்னதும் கலெக்டர் புரிந்து கொண்டான். அப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சரிதானே, அது கொடுக்கணும் இல்ல, நீங்க அறிவிப்பு வரும் வரைன்னு சொல்லி கரையில உட்கார வைக்கிறீங்க, கொடுக்கணும் இல்லன்னு சொல்லிட்டு நியாயமான ஒரு விஷயத்தை வைக்கிறான். நாம் அதைத்தான் சொல்றோம். முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வச்சு அறுபது நாள் கணக்கு போட்டு பாருங்க, இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய். இதைத்தான் நாம கேட்கிறோம். நம்ம மீனவர்கள் கூட ஐயாயிரம் ரூபாய் இருந்ததை எட்டாயிரம் ரூபாயா வைத்திட்டாங்க, இதுக்கு மேல நமக்கு ஆசைப்பட வேண்டாம். ஒரு நூறு ரூபாய் கணக்கு வருமா அறுபது நாளைக்கு எட்டாயிரம் ரூபாயில நீங்க நூறு ரூபாய் வச்சு கணக்கு பாருங்க, ஆறாயிரம் ரூபாய். அது இப்போ நமக்கு அவனே அரசாங்கமே முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லிட்டு தினப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு, வரையறுத்தாச்சு, ஜீவோ போட்டாச்சு. அதை அறுபது நாளும் கரையில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு தடை காலத்தில் ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தினப்படி வைத்து அறுபது நாளைக்கு இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய் நம்ம கேட்டால் பேராசையா? அப்போ இந்த விஷயங்களையும் நாம் கொண்டு செல்ல வேண்டும்.